நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோ ரொம்ப ஸ்பெஷலான வீடியோ. உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய ஒவ்வொரு நிமிஷம் சந்தோஷம்தான், மகிழ்ச்சி தான். நீங்கள் நினச்ச விஷயம்லாம் நடக்க போகுது. ஒரு பியூட்டிஃபுல்லான லைஃப்பை நீங்கள் லீட் பண்ண போகிறீங்க. ரிஷப ராசிக்கு சனி 10ல் இருக்கார். வேலை தொழில் கொஞ்சம் போராட்டத்தை கொடுக்குது. ஆனால் வக்கரமாகும்போது அந்த போராட்டம் குறையும். நிச்சயமாக தீவிரமாக இருப்பீங்க. ஏன்னா பாதகாதிபதி வக்கரமாகும்போது ரொம்ப யோகத்தை செஞ்சிருவார். அதுவும் குரு நட்சத்திரத்தில் இருக்கும்போது தடையை நிவர்த்தி பண்ணிடுவார். ஏன்னா சனி குரு நட்சத்திரத்தில் இருக்கார். ஸோ குரு நட்சத்திரத்தில் இருக்கும்போது தடையில் கொடுத்துட்ருக்காரு. ரொம்ப முக்கியமாக ரெண்டாவது திருமணம் அப்படின்னு ஒரு விஷயத்துக்குள்ளே போகும்போது நிறையா தடைகள் ஏற்பட்டிருக்கும், ஏமாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும். ஒரு சிலவங்களுக்கு, அதாவது கலத்திர தோஷம் இருக்கிறவங்களுக்கு இதிலே வந்து கணவன் மனைவி அடிக்கடி சண்டை சச்சரவு இதெல்லாம் கொடுத்துட்ருக்கு. இந்த விஷயம்லாம் சுமூகமாக மாறி ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு வாழ்க்கைக்குள்ளே போக போகிறீங்க. நீங்கள் நினச்ச மாதிரியான உங்களுடைய கனவு வீடு, கனவு சொத்துக்கள், உங்களுடைய வாழ்க்கை துணை, நீங்கள் நினச்ச மாதிரி ஒரு பர்சன் வரப்போகிறாங்க. அந்த நபர் வந்ததுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாகிடும். இந்தமாரி ஒரு லைஃப் நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் கேட்ட விஷயம் ரொம்ப கம்மி, ஆனால் கொடுத்தது ரொம்ப ரொம்ப அதிகம் அப்படின்னு நீங்கள் சொல்லி ஃபீல் பண்ணுற அளவுக்கு பியூட்டிஃபுல்லான ஒரு லைஃப்பை நீங்கள் பார்க்க போகிறீங்க. அந்த வாழ்க்கை உங்களுடைய மொத்த சூழ்நிலையும் மாற்றிடும். ஏன்னா நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து வேற ஒரு இடத்துக்கு போவீங்க. அந்த இடத்துக்கு போனதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மேஜிக் நடக்கும். மிகப்பெரிய சந்தோஷம் ஏற்படும். அந்த சந்தோஷம் வந்து நீங்கள் எல்லையில்லா அளவுக்கு மகிழ்ச்சி இன்பத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட பல மடங்கு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. சனியுடைய மூணாம் பார்வை வக்கரமாகி பார்க்கும்போது தடையை நிவர்த்தி பண்ணக்கூடிய எட்டாம் இடத்தை பார்க்கும். ஏன்னா பின்னோக்கி பார்க்கும்போது பாசிட்டிவில் நிறைய விஷயங்களை ஏற்படுத்தி கொடுத்துரும். நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு உயர்வார்ந்த வாழ்க்கை. அதில் ரொம்ப முக்கியமாக பாருங்கள், குரு ஜென்ம குருவாக இருக்கார். நிறைய அவமானம் போராட்டங்களை கொடுக்குதே அப்படின்னு நீங்கள் நினச்சி வருத்தப்பட வேணாம். ஏன்னா அது உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வாய்ப்புகள், வழிகள், புதிய புதிய விஷயங்கள் உங்களை நோக்கி வரப்போகுது. அது வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஏற்றம் தான், வெற்றிகரமான விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ரொம்ப நாளாக உங்களுக்கு வராத பண வரவு ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல அழகான திருமண வாழ்க்கையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் நினச்சி பார்க்குறத விட ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி, இன்பம் அப்படின்ற விஷயத்த உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே ஏற்படுத்தி கொடுக்கும். அதுலேயும் ரொம்ப முக்கியமாக வராத பணம் வரக்கூடிய வாய்ப்பு, வேலையில் உயர் பதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, எட்டாம் இடத்தோடைய நட்சத்திரத்தில் சனி இருக்கிறனால எதிர்பாராத அதிர்ஷ்டம், இதெல்லாமே உங்களுக்கு பிரம்மாண்டமாக இருக்கும். அது மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாகவே இருக்கும்.